வணக்கம். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், எங்களின் சகோதரர்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்த வாசமாலை நாங்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்து வாசமாலை நாங்கள். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசமென்றும் ஒன்றுதான். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசமென்றும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், எங்களின் சகோதரர்கள். பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன, பாச பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுதும் ஒன்றுதான். பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன, பாச பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுதும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், எங்களின் சகோதரர்கள். சிந்து கங்கை பிரம்மபுத்ரா கிருஷ்ணா காவேரி, சிந்து கங்கை பிரம்மபுத்ரா கிருஷ்ணா காவேரி, சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், எங்களின் சகோதரர்கள். தேசம் காக்கும் வீரர்கள் சிந்தும் ரத்தம் இந்திய ரத்தம். தேசம் காக்கும் வீரர்கள் சிந்தும் ரத்தம் இந்திய ரத்தம். பன்னீர் சிந்தும் காஷ்மீர் ரோஜா கண்ணீர் சிந்தும் காட்சி வேண்டாம். பன்னீர் சிந்தும் காஷ்மீர் ரோஜா கண்ணீர் சிந்தும் காட்சி வேண்டாம். எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், எங்களின் சகோதரர்கள். நன்றி.